ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன், நிலைமேக சுவாமி அனுகிரகம், ஓம் தீபிகாதேவி அருளாசியுடன் எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான உன்னை தெரிவித்துக் கொண்டு, இப்போது உலகத்தின் ஒளி கொடுக்கின்ற சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு அதிபதி, அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி அவனை பற்றி அவனை இதுவரை வேண்டினால் எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த பாட்டை காலை பிரபஞ்ச வேளையில் பாடினால் அவர் ஒளி தருவது போல் உங்கள் வாழ்க்கையிலும் எல்லா ஒளியும் தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த பாட்டை சமர்ப்பிக்கிறேன். சூரியன் அருளே என் வாழ்வின் ஒளியே, நல்ல நேரம் தருவாயே, எத்தனை நாளும் காக்குலே. தாமரை மலர் மலர்வது போல் என் மனம் இன்று மலருமே, ஒளி தரும் சூரியன் பாதம் அருளை நம்மில் பொழியுமே. கருமை மேகம் அகன்றிட காலம் நல்லது சேருமே, நம் நெஞ்சம் தாமரை போல அமைதியில் என்றும் நிறையுமே. சூரியன் அருளே என் வாழ்வின் ஒளியே, நல்ல நேரம் தந்தருள்வாய், எங்களை நாளும் காக்கலே. தாமரை கண்ணில் வரும் ஒளி போல் தங்க நிறத்தில் தெரிந்தாலே, அதுபோல நம் வாழ்க்கையில் செல்வ பாக்கியம் சேருமே. கடன் சுமை கரைந்து போக கடைவாயில் திறக்குமே, பாக்கியம் எல்லாம் வந்து சேருமே, விதி நமக்கு மாறுமே. தாமரை குளம் போல அமைதியும் குடும்பத்தில் நிரப்புமே, அன்பும் சிரிப்பும் சேர்ந்து வாழ்வு இனிமையாய் மலருமே. வெறுப்பு சண்டை கவலை எல்லாம் நொடியில் மறைந்து போக நல்ல எண்ணம் மனதில் வந்தால் நல்ல நேரம் நம்மில் தங்குமே.
தாமரை பூ தூய்மை போல உள்ளம் தூய்மையாய் மாறுமே. சக்தி தரும் சூரியனின் கதிர் உயர்வு பாதை சேர்க்குமே. நம் எண்ணம் நல்லதாக மாறி தருமே. தாமரை போல வாழ்க்கை தினமும் மேலே உயருமே. ஓம் ஹ்ராம் ஹ்ரீங் ஹ்ரௌம் சூர்யாய நமக, ஆதித்ய நாராயண நமக. அவனாலே அவன் தாள் வணங்கி, சூரியன் அருளே செல்வமும் சுகமும் தருமே. தாமரை போல வாழ்வு நல்ல நேரம் மலரட்டுமே. அவனருளாலே அவன் தாள் வணங்கி, நிச்சயம் எல்லா வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு நல்லதே நடக்கும். சூரிய பகவானை பற்றி சொல்வதற்கு நேரங்களோ நாட்களோ பத்தாது. காணொளி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.